சுவாமி சரணம். ஓம் சுவாமியே சரணமையப்பா. அனைத்து ஐயப்ப பக்தர்களுக்கும் எனது இனிய வணக்கங்கள் மற்றும் நமஸ்காரங்கள். போன வருஷம் சரியாக வீடியோ நம்மளால் அப்லோட் பண்ண முடியல. பிட்வீன் கேப்பில் வந்து ஸ்டடீஸ் காரணமாக வந்து சரியாக வீடியோ அப்லோட் பண்ண முடியல சுவாமி. இதற்கு மேலே வந்து வீடியோ கரெக்டாக உங்களுக்கு வந்து தினமும் என்ன சபரிமலையில் நடக்குது அப்படின்றது ஒன்று வீடியோவாக அப்லோட் ஆகும். அப்படி இல்லைன்னா மாதிரி நான் பக்தர்கள்கிட்ட யார் நம்ம குரூப்லேருந்து போனாங்களோ அவங்கக்கிட்ட கேட்டுட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன் சுவாமி. சுவாமி சரணம். இன்னைக்கு அதாவது பதினேழாம் தேதி காலையில் தரிசனம் பண்ண சுவாமியோட கருத்துக்களை கேட்டப்ப என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, இன்றைக்கி வந்து சபரிமலை அதாவது எப்பயும் போல் சாமி சீசன் டைமில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி தான் க்ரௌட் இருக்குது. நம்ம நாங்கள் வந்து என்ன கெஸ் பண்ணி வந்தோன்னா, கார்த்திகை மாதம் அப்படியே ஃபஸ்ட்லேயே வந்தோன்னா கொஞ்சம் கூட்டம் இருக்காதுன்னு நினச்சோம். ஆனால் ஆவரேஜாக இருக்கிற கூட்டன்றது இருக்குது சாமி அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டாவது ஏற்கனவே என்ன சொல்லிகிட்டு இருந்தாங்கன்னா, நம்ம நியூஸில் எல்லாமே என்ன சொன்னாங்கன்னா, பம்பா வரைக்குமே கார் பார்க்கிங் அலோடு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்போ நம்ம போன சாமி காரில் தான் போயிருந்தாங்க. அவங்க கேட்டதுக்கு ரிக்வஸ்ட் பண்ணி கேட்டப்போ கூட என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கார் போயிட்டு பம்பாவில் ட்ராப் பண்ணிவிட்டு அண்ட் அகெயின் கார் வந்து நிலக்கல்ல ட்ராப் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் பார்க்கிங் வந்து நிலக்கல்ல தான். மற்றபடி வாகனங்களை வந்து கார் இந்த லைக் டெம்போ இது மாதிரியான வெஹிக்கிள்ஸை வந்து பம்பா வரைக்குமே போய் பக்தர்களை இறக்கி விட்டுட்டு மறுபடியும் அந்த வண்டி வந்து நிலக்கல்ல தான் பார்க்கிங் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போதைக்கு அதான் ஃபாலோடில் இருக்குது. ஏன்னா இந்த சாமி போயிட்டு வந்தவங்க அதான் பண்ணிருக்காங்க, போனவங்க அதான் பண்ணிருக்காங்க. ரெண்டாவது தரிசனத்திற்கு வந்து எந்த வழி எந்த வழியில் விடுறாங்க சாமி அப்படின்னு கேட்டதுக்கு, ஏன்னா நம்ம டிக்கெட் புக் பண்ணுறப்ப பார்த்தோன்னா சுவாமி பாதை, அதாவது சைடில் கழுத பாதைன்னு சொல்லுவாங்கள்ல, நம்ம இறங்குற வழி நாலு மரக்கூடம் வழியாக போகிற வழி, இறங்குற வழி தான், அது வழியாக விடுறாங்களா இல்லை நீலிமலை வழியாக பக்தர்களை அனுமதிக்கிறாங்களான்னு கேட்டதுக்கு, இறங்குறது மட்டும்தான் மரக்கூடம், அதாவது கழுதப்பாதை வழியாக இறங்குறதுக்கு மட்டும்தான் அனுமதிக்கிறாங்க. சபரிமலையில் பகவானை தரிசனம் செல்வதற்கு நீலிமலை பாதை வழியாக தான் சென்று தான் பகவானை தரிசனம் செய்ய அனுமதிக்கிறாங்க. இவங்க வந்து காலையில், அதாவது இந்த நான் சொல்கிறது வந்து காலையில் ஒன்றரை மணிக்கு அங்கே வண்டியை விட்டு அவங்க ரெண்டரை மணிக்கு வந்து பம்பாவில் குளிச்சுட்டு மலையேற ஆரம்பித்தாங்க. இன்றைக்கி நிலவரப்படி விடிகாலையில் என்ன நடந்தது அப்படின்றது தான் சுவாமி சொன்னாங்க. எனக்கு வந்து எப்போ அப்டேட் கொடுத்தாங்கன்னா, மத்தியானம் ஒரு ஒரு மணிக்கு ஃபோன் பண்ணி நான் கேட்டதுக்கு அவங்க எல்லா டீட்டெயில்ஸும் சொன்னாங்க. அதே மாதிரி ஸ்பாட் புக்கிங் பார்த்தோன்னா எழுபதனாயிரம் பேருக்கு வந்து புக்கிங் ஆல்ரெடி நம்ம பார்த்தோன்னாலே வெப்சைட்டில் பார்த்தோன்னாலே நவம்பர் மந்த்துக்கு ஃபுல்லாகவே ஃபுல்லாகிடுச்சு.
பத்தாயிரம் பேருக்கு ஒரு நாளைக்கு பத்தாயிரம் பேருக்கு மட்டும் ஸ்பாட் புக்கிங் அவைலபிள். அதுவும் பம்பாவில் ஒன்று, எருமேலியில் பார்த்த சாமி, பம்பாவில் ஒன்று பார்த்த சாமின்னு சொன்னாங்க. மற்றபடி இதுக்கு மேலே எந்த சாமிகள் போகிறாங்களோ நான் அவங்கக்கிட்டலாம் கேட்டு நான் உங்களுக்கு இன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன். அதுக்கப்புறமேட்டு பம்பாவில் குளிக்கிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. இறங்குறது மட்டும்தான் கழுதப்பாதை வழியாக இறங்குறது, ஏறுறது நீலிமலை வழியாக. கூட்டம்ன்றது பார்த்தோன்னா இந்த அடைச்சி அடைச்சி விடுறதெல்லாம் விடுறாங்களா அப்படின்னு கேட்டோன்னா அப்படிலாம் இல்லை. ஏன்னா ஹெவி க்ரௌட் இல்லை. ஏன்னா இந்த வாட்டி தேவசம் போர்டு வந்து எடுத்திருக்கிற ஆனால் முடிவில் கொஞ்சம் கூட்டம் கட்டுப்பாடுன்றது இருக்குது சாமி அப்படின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மெடிக்கல் ஸ்பெசிலிட்டி இருக்குது, வாஷ்ரூம் போகிறதுக்கும் கொஞ்சம் ஸ்பெசிலிட்டி இருக்குது அப்படிலாம் சொல்கிறாங்க. ஓகே, வெல் இதுக்கு மேலே போக போக நாட்களில் தான் கூட்டம்ன்றது கூடும். அப்போ தான் என்ன அங்கே நிலவரம்ன்றதை நம்ம நாளுக்கு நாள் அப்டேட்டுன்றது கொடுத்துட்டே இருக்கலாம். ஓகேங்களா? நிச்சயமாக நம்ம வந்து இதற்கு மேல் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கப்படும். நாளைக்கு வீடியோவில் வந்து எதனால் நம்ம வந்து மாலை போட்டோன்னா சந்தன குங்குமம் பட்டை இதெல்லாம் நம்ம எதனால் கம்பல்சரி வைக்கிறோம் அப்படின்றத பற்றி நாளைக்கு தலை தலைப்பில் பார்க்கலாம். அறுபது வருடங்கள் சபரிமலைக்கு சென்று பகவானை தரிசனம் செய்த குருசாமி சொன்னதை கருத்துக்களை நான் உங்ககிட்ட நாளைக்கு நான் சொல்கிறேன். அதுக்கப்புறமேட்டு லாஸ்ட்டில் எனக்கு ஒரே ஒரு ஒரு வேண்டுகோள். நான் வந்து எம்சிஏ முடிச்சிருக்கேன் சாமி, வேலைக்காக தேடிட்டு இருக்கேன். என்னோடய ஸ்டடீஸ் எல்லாமே முடிஞ்சாச்சு, இன்டர்ன்ஷிப் போய் முடிச்சுட்டேன், ப்ராஜெக்ட் ஒன்று பண்ணிருக்கேன். இப்போ வந்து எனக்கு ஜாப் தேடிட்டு இருக்கேன் சாமி. ஐயப்ப பக்தர்கள் யாரேனும் ஐடி செக்டாரில் வேலை செஞ்சுருந்தா எனக்கு தயவு செய்து கொஞ்சம் ஒரு கருணை மாதிரி அந்த பகவானோட அனுகிரகத்தில் எனக்கு ஒரு கருணை கிடச்சிதுன்னா நான் வந்து ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்றது என்னோட ஒரு ஆசை ஒரு ஐடி செக்டாரில். ஏன்னா நான் இப்போ போகிற கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தோன்னா காசு கட்டி சேர்ற மாதிரி தான் இருக்குது சாமி. அதனால் என்னடா இவ்வளோ நேரம் வீடியோ கண்டென்ட் பேசிட்டு லாஸ்ட்டில் வந்து அவனுக்காக கேட்குறானே நினைக்காதீங்க. வேறு யாருக்கிட்ட கேட்குறதுன்னு தெரில, பகவான்கிட்டேயே அதான் நான் முறையிட்டுறலாம் அப்படின்றதுனால தான் ஐயப்ப பக்தர்களாகி உங்ககிட்டயே நான் வந்து எனக்கு வேறு ஒன்றும் கிடையாது. நான் வந்து எம்சிஏ முடிச்சிருக்கேன் சாமி, B S C gold medalist and M C A முடிச்சிருக்கேன், எயிட்டி எயிட் பர்சன்டேஜில் முடிச்சிருக்கேன். எனக்கு வந்து ஒரு ஜாப் ஐடி செக்டாரில் ஜாவா, பைத்தான், அப்புறமேட்டு ஏஐ, நெட்வொர்க்கிங், டேட்டா அனலிஸ்ட் இது மாதிரியான இதெல்லாம் பேசிக்ஸ் தெரியும். ஏன்னா டீப்பான்னு பார்த்தோம்னா நம்ம எதுவுமே ஃபுல்லாக கற்றுக்கல, எல்லாமே வந்து அந்த பேசிக் நாலேஜ் இருக்குது. ஸோ யாராவது கம்பெனிஸில் வேலை செய்கிறவங்க அவங்க ஹெச்ஆருக்கு ஃபார்வர்ட் பண்ணாலும் சரி, நான் என்னோடய கீழே டிஸ்கிரிப்ஷனில் கான்டாக்ட் நம்பர் கொடுக்குற சாமி, தயவு செய்து எனக்கு ஒரு ஹெல்ப்பாக ஒரு கம்பெனியில் வேலை கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும் சுவாமி. சுவாமி சரணம், சுவாமியே சரணமையப்பா. நன்றி சுவாமி.